நம்ம இந்திய நாட்டை பார்த்திங்கன்னா இங்கே தான் படித்தவங்களும் இருக்காங்க, குற்றவாளிகளும் இருக்காங்க, படிக்காதவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி சில எந்த எந்த ஒரு நாட்டிலையும் பெருசாக பார்க்க முடியாது. ஒரு ஒரு சமத்துவமே இருக்காது, சமமான முன்னேற்றமே இருக்காது. ஒருத்தர் வந்து எழுத படிக்க தெரியாதவங்களும் இங்கே தான் நிறைய கோடிக்கணக்கான பேர் எழுத படிக்க தெரியாதவங்களும் இங்கே கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. பல கோடி பேர் எழுத படிக்க தெரியாமல் இருக்காங்க. அது மாதிரி வா இப்போ பெரிய விஞ்ஞானிகளும் இந்த உலக இந்த நாட்டில் தான் இருக்காங்க. இந்தியாவில் விஞ்ஞானிகளும் இருக்காங்க, பெரிய கோடீஸ்வரன் உலக கோடீஸ்வரர்களையும் இந்தியாவில் இருக்காங்க, பிச்சைக்காரங்களும் இந்தியாவில் தான் இருக்காங்க, திருடர்கள். இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு இந்தியா இந்தியாவோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, இந்திய மக்களோட நிலைமையை பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையாக இருக்கும். இந்தியாவை நீ என்னன்னு சொல்லுவ? படித்த படித்த நாடுன்னு சொல்லுவியா? நல்ல பண்புள்ள நாடுன்னு சொல்லுவியா? இல்லை வந்து முன்னேற்றம் அடைஞ்ச நாடுன்னு சொல்லுவியா? எது எப்படி எது எப்படியுமே சொல்ல முடியாது, எதுக்குள்ளேயுமே சேர்க்க முடியாது. இந்தியாவில் எல்லாமே இருக்கும், எல்லா நிலைமையும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டது எல்லாமே இருக்கும். எல்லா நல்லது கொஞ்சம் இருக்கும், அது மாதிரி கெட்டதையும் நிறைய கெட்டது தான் நிறைய இருக்கும். இப்போ ஏன் இந்த அடிப்படையில் இந்தியாவில் என்ன த என்ன தப்பு, ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, என்ன தப்பு இருக்குது இந்தியாவில்? என்ன தப்பு? இந்தியாவோட பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள். இங்கே தான் வந்து மோசமான பாலியல் வன்முறைகள் அப்படின்லாம் பயங்கரமாக நடக்குது. அப்படின்னு இந்தியாவில் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, தாய்மொழியில் கல்வி இல்லை. ரொம்ப சிம்பிள். தாய்மொழி புரிஞ்சு கொள்ள முடியாத புரிந்து கொள்ள முடியாத பிரச்சனையால் இந்தியா மாட்டிக்கல. ரொம்ப எளிதுங்க. தாய்மொழியில் கல்வி இல்லை. தாய்மொழியில் கல்வி இருந்தால் சமமாக எல்லாருமே முன்னேறுவாங்க. இங்கே யார் முன்னேறுறாங்கன்னா, யார் இங்கிலீஷை படிக்கிறாங்களோ அவங்க முன்னேறுறாங்க. இங்கிலீஷ் வந்து ஒரு தனித்திறமை போல் ரொம்ப கஷ்டப்பட்டு யாரோ ஒருத்தர் அது வந்து யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு படித்து அந்த இங்கிலீஷில் தேர்ச்சி பெற்று அவங்க வந்து முன்னேறுறாங்க. அவங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாமே ஈஸியாக இருக்குது. அவங்களுக்கு படிக்கிறது ஈஸியாக இருக்குது, வேலை பார்க்கறது ஈஸியாக இருக்குது. ஈஸியாக இருக்குன்னா கஷ்டப்படுத்தி அந்த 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 எளிமையை அவர்கள் பெறுகிறார்கள். நிறைய பேரால் அது முடியலையே, அவங்க பின்தங்கிடுறாங்க. அதனால தான் வந்து இங்கே எல்லாருமே இருக்காங்க, படித்தவங்களும் இருக்காங்க, படிக்க தெரியாதவங்களும் இருக்காங்க, எழுத படிக்க தெரியாதவங்களும் இருக்காங்க. இந்த வேறுபாடுகளுக்கு, இந்த வேற்றுமைகளுக்கு இந்த ஆங்கில மொழி மோகம், அந்நிய மொழியோட ஆதிக்கம் தான் காரணம். தாய்மொழியில் கல்வி கொடு தாய்மொழியில் மட்டும் கல்வி கொடுக்க வேண்டும். அப்போ தான் வந்து இங்கே வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க. ஒரே மாதிரினா இப்போ வந்து ஒரு ஒரு ஜப்பான் எடுத்துக்கிட்டால் அவங்க எல்லாத்துக்குமே வந்து லேப்டாப் யூஸ் பண்ண தெரியும், கண்டிப்பாக ஒரு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியும். ஜப்பானில் உள்ள அனைத்து மக்களுக்குமே கம்ப்யூட்டரை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியும். ஆனால் த இந்தியாவை பாருங்கள், இன்னும் பட்டன் மொபைலை கூட எப்படி பயன்படுத்த தெரியும், பயன்படுத்தணுங்கிறது தெரியாது நிறைய மக்களுக்கு. அந்த அளவுக்கு இப்போ நிறைய பேர் பின்தங்கி இருப்பாங்க. நிறைய பேர் பெரிய படித்தவங்களுக்கு கூட கம்ப்யூட்டரை கையாள தெரியாது. கம்ப்யூட்டரையோ லேப்டாப்பையோ எடுத்து வே அதை எடுத்து பயன்படுத்த தெரியாது இப்போ நிறைய படித்தவங்களுக்கு கூட.
அந்த அளவுக்கு காரணம் என்னென்னா, தாய்மொழியில் கல்வி இல்லாதனால்தான் இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வு. எழுத படிக்க தெரியாதவங்க, இப்போ அப்புறம் ரொம்ப ரொம்ப நல்லா படித்த பெரிய மேதாவிகள் ஒரு பக்கம், எழுத ப எழுத படிக்கவே தெரியாத, படிக்கவே எனக்கு வராது அப்படின்னு சொல்லி படிப்பு மீதே நம்பிக்கை இல்லாத மக்கள் இங்கே கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பண்புடையவர்களும் இங்கே தான் இருக்காங்க, உலகத்துக்கே அறிவுரை சொல்கிறவங்களும் இங்கே தான் இருக்காங்க. கேவலமான செயல்கள் இங்கே தான் நடக்குது, கேவலமான செயல்களும் இங்கே தான் நடக்குது. பாலியல் வன்முறைகள், பெண்கள் பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகள், குற்றங்கள், கொடூரமான குற்றங்கள், கொலை குற்றங்கள் எல்லாமே இங்கே தான் நடக்குது. இங்கே நல்லவர்களும் இருக்கார்கள், மோசமானவர்களும் இருக்காங்க, நேர்மையானவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கார்கள். நீ கெட்டவர்கள் அதிகமாக இருக்காங்க, கெட்டவர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க, நேர்மையானவர்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். படித்த பெண்கள், வேலைக்கு போகிற பெண்களும் இங்கே தான் இருக்காங்க, வீட்டிலே இருக்கிற பெண்களும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் ஒன்றும் கிடையாதுங்க, தாய் அந்நிய மொழியோட மோகம்தான். இப்போ ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்தாங்களே, எதுக்குண்ணா எது எதனால? ஆங்கிலேயர்களுக்கு விருப்பப்பட்டு தான் அடிமையாகி கிடந்தாங்க. அவன் வந்து அடிமைப்படுத்தலை, அவன் ரெண்டு லட்சம் பேர் தான். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் எத்தனை பேர் இருந்தாங்க? ரெண்டே லட்சம் பேர் தான். முப்பத்தெட்டு கோடி பேரை அடிமைப்படுத்தியிருக்காங்க. ரெண்டு லட்சம் பேரும் நம்ம ஆட்களை வச்சு தான் நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. அவங்க யாரை வச்சு அடிமைப்படுத்தினாங்க? முப்பத்தெட்டு கோடி இந்தியர்களை வந்து அந்த ஆங்கிலேயர்கள் ரெண்டு லட்சம் பேர் தான். ரெண்டு லட்சம் பேர் இந்தியாவுக்கு வந்து நம்மளை வச்சே நம்மளையே அடிமைப்படுத்திட்டாங்க. அப்போ இருந்த போலீஸ்காரங்க, அப்புறம் வந்து தாசில்தார், தலையாரி, க கலெக்டரு, யார் எல்லாரும் நம்ம தான், நம்ம தான். நம்ம வெள்ளைக்காரங்க கிட்ட சம்பளம் வாங்குகிற இந்தியர்கள் தான் இந்தியர்களே அடிமைப்படுத்தினார்கள். அதனால் அப்போது நான் வந்து நாம் வந்து வெள்ளைக்காரங்க நம்மளை அடிமைப்படுத்தலை, நாமளே போய் நாம் அவங்களுக்கு அடிமையானோம். பெருமையாக உங்களுக்கு நாங்கள் அடிமை அப்படின்னு வணங்கி நின்னோம். அவனுக்கு ஈஸியாக இருந்தது நம்மளை அடிமைப்படுத்துறது, ரொம்ப ஈஸி. அவங்க நம்ம ஒத்துழைச்சோம், இந்திய மக்கள் அவங்களுக்கு ஒத்துழைச்சி. இந்தியர்களில் நிறைய துரோகிகள். சுதந்திர போராட்டம் நடக்கும்போது வெள்ளைக்காரர்களுக்கு ஆதரவாக நிறைய ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக நிறைய இந்தியர்கள் இருந்தாங்க. அதனால தான் வந்து இந்த முந்நூறு முந்நூறு ஆண்டுகாலம் ஏன் போராட வேண்டியிருந்தது சுதந்திர போராட்டம்? காரணம் என்னென்னா இந்தியர்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதனால தான் வந்து அந்த அவ்வளோ காலம் ஆச்சு நம்ம வந்து போராடுவதற்கு, அவ்வளோ கா விடுதலை பெறுவதற்கு அவ்வளோ காலம் ஆச்சு. அதனால் வந்து இந்தியர்களுக்கு என்ன பிரச்சனைனா அந்நிய மோகம், ஆங்கில மோகம், வெள்ளை நிறத்தம், வெள்ளை நிறத்தின் மீதான மோகம். வெள்ளை நிறம் உடையவர்களை வியந்து பார்த்தாங்க, ஆணு வாயை பொளந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அதிலே மயங்கிட்டாங்க. வெள்ளை நிறத்தை பார்த்து மயங்கிட்டாங்க. மயங்கி அவங்க வெள்ளைக்காரங்க எல்லாம் நல்லவங்க மாதிரி தெரிஞ்சாங்க. ஆனால் அவங்க வெள்ளை நிறத்தவர்களெல்லாம் நல்லவர்கள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது அதையே பயன்படுத்தி நல்லா அவங்க நல்லா அடிமைப்படுத்திட்டாங்க நம்மளை. அது மாதிரி தான் ஆப்பிரிக்காக்காரங்களையும் அடிமைப்படுத்து. ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்காக்காரங்களையும் வந்து அவங்களுக்கும் ஆங்கில மோகம், வெண்மை நிற மோகம். வெண்மை நிற மோகம் தான் ஆங்கில மோகம் அல்லது அந்நிய மோகம்.
அப்படி தான் வந்து இந்தியர்களோட தப்பே எங்கே இருக்குது அப்படின்னா, தாய்மொழி மீது பற்று கிடையாது. தாய்மொழியை தாழ்வாக நினைப்பது, அந்நிய மொழியான ஆங்கில மொழியை உயர்வாக நினைப்பது, வெள்ளையாக இருப்பவர்கள் பேசுகிற மொழியை உயர்வாக நினைப்பது, கருப்பாக இருப்பவர்கள் பேசுகிற மொழியை தாழ்வாக நினைப்பது. அதனால தான் இந்தியை ஏன் திணிக்கிறாங்க, இந்தியை நிறைய பேர் இங்கே வரவேற்கிறாங்க. இந்தி கொடுங்க, இந்தி நாங்கள் படிக்கணும். ஏன்னா இந்தி பேசுகிற மக்கள் வெள்ளையாக இருக்காங்கல்ல, அதனால தான் இந்தியை வரவேற்கிறான். இந்தியை வந்து ஏன் ஏன் வரவேற்கிறாங்க நிறைய பேர்? இந்தி பேசுகிறவங்க வெள்ளையாக இருக்காங்க, அதனால இந்தியை வரவேற்கிறார்கள். ஆங்கிலம் பேசுகிறவர்கள் வெள்ளையாக இருந்தார்கள், அதனால தான் ஆங்கிலத்தை ஆங்கிலத்தின் மீது மக்களுக்கு மோகம். அதனால் அடிப்படையில் இந்தியாவில் என்ன பிரச்சனைனா, தாய்மொழியை தாழ்வாக நினச்சது தான் தப்பு. தமிழ்நாட்டுக்காரங்க தமிழ் மொழியை உயர்வாக நினைக்கணும், மலையாளத்துக்காரங்க மலையாள மொழியை உயர்வாக நினைக்கணும், க கர்நாடகாரங்க கர்நாடக மொழியை உயர்வாக நினைக்கணும். அப்போ தான் வந்து அப்போ தான் நம்ம வந்து ஒழுங்காக முன்னேறி இருப்போம். பிற நாட்டை போன்ற முன்னேறிய நாடுகளை போன்று நாம் சமமாக முன்னேறி இருப்போம். வேறுபாடுகள் இல்லாமல், படித்தவங்க படிக்காதவங்கிற வேறுபாடு இல்லாமல் அனைவருமே நல்லா படித்தவர்களாக நம்ம இருந்திருப்போம். இந்தியா இந்தியா மிக முன்னேறிய ஒரு நாடாக இருந்திருக்கும், தமிழ்நாடு இருந்திருக்கும். நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற அந்நிய மோகம்தான் நம்மளை வந்து கடந்த ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷமாக நம்மளை வந்து நம்ம மொழியை தாழ்வாக நினைக்கிற அந்த மனப்பான்மை தான் நாம் வந்து அடிமைகளாகவே வரலாறுகளில் வாழ்ந்து வந்ததுக்கு காரணம். வரலாறு முழுவதும் நாம் அடிமைகளாக இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, நமக்கு தாய்மொழியை தாழ்வாக நினைக்கிற மனப்பான்மை இருந்தது. அதனால தான் நாம் வீழ்ந்து போனோம். அதில் தான் நம்ம வீழ்ந்து போனோம். நம்மை தாழ்வாக தாய்மொழியை தாழ்வாக நினச்சோன்னா, அந்நிய மொழியை உயர்வாக நினச்சோன்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். உன் தாய்மொழியை நீ உயர்வு தாழ்வாக நினைக்கும் போது உனக்கும் தாழ்வு மனப்பான்மை தான் வரும். உன் மொழி தான் உன்னுடைய அடையாளம். இந்தியாவோட பிரச்சனை என்னென்னா, அடிப்படையில் அவங்க தாய்மொழி மீது தாய்மொழியை தாழ்வாக நினச்சது தான் அவங்க அவங்களுடைய பிரச்சனை அனைத்துக்குமே காரணம். அந்நியர்களை வியந்து பார்த்தது இதுதான் காரணம். வெள்ளை நிறமுடைய அந்நியர்களை வியந்து பார்த்தது இதுதான் வந்து இந்தியர்களின் வீழ்ச்சிக்கு காரணம். இந்தியர்களின் அடிப்படையில் உள்ள கோளாறுக்கு இதுதான் காரணம். தாய்மொழி பற்று கிடையாது, தாய்நாட்டு பற்று கிடையாது.